கனமழை காரணமாக ஓசூர் அரசு மருத்துவமனையின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். Krishnagiri மாவட்டம் ஓசூர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த சுற்றுச்சுவர் கடந்த 2024ஆம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறையால் சாலை பணியின் பொழுது பழுதாகி இடிந்து தரைமட்டமானது. பிறகு மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவர்களும் மற்றும் நோயாளிகளும் சிரமத்துக்கு இடையே மிகவும் ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் 2 நாளாக தொடர் கனமழை காரணமாக மீதமுள்ள சுற்றுப்புற சுவர் தற்போது இடிந்து விழுந்துள்ளது. இதன் இடிபாடுகளில் சிக்கி சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தள்ளுவண்டி மற்றும் மின்கம்பம், இருசக்கர வாகனங்கள், மருத்துவமனை சார்பில் வைக்கப்பட்டிருந்த போர்டுகள் பழுதாகி சேதமடைந்துள்ளது. இதனால் மருத்துவமனைக்கு சுற்றுச்சுவர் இல்லாமல் பாதுகாப்பற்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. இங்குள்ள பகுதிகளில் மருத்துவர்கள், மருத்துவ பயனாளிகள் என அனைத்து தரப்பினரும் இருசக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு விட்டு செல்கின்றனர். எனவே இதற்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் பல முறை மருத்துவமனை நிர்வாகம் கவனத்துக்கு கொண்டு சென்றும் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. சுவரை இடித்து நெடுஞ்சாலைத்துறையும் என்பதால் அவர்கள் பொறுப்பு என மருத்துவத்துறை தெரிவிப்பதும், நெடுஞ்சாலைத்துறையின் இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என மருத்துவத்துறை தான் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தங்கள் குற்றங்களை தெரிவித்து வருகின்றனர். பொறுப்பற்ற முறையில் உள்ளதால் பொதுமக்களும் இதை குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக பலமுறை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்திலும் வார்டு கவுன்சிலர்கள் பேசியிருந்தாலும் எந்த பயனும் இல்லாமல் தற்போது மீதம் இருந்த சுற்றுச்சுவரும் மழைக்கு இடிந்து விழுந்துள்ளது. இது முற்றிலும் அதிகரித்தால் அலட்சியமும் மற்றும் அதிகாரிகளின் அலட்சியமும் பொறுப்பற்ற நடவடிக்கையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தொடர் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் விரைவாக இந்த சுற்றுச்சுவர்களை சரி செய்து புதிதாக சுற்றுப்புற சுவர் கட்டித்தர வேண்டும் எனவும் ஏற்கனவே இதனை மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு முன்னுரிமையோடு போர்க்கால அடிப்படையில் இதற்கான சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும் என பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்களும் மருத்துவர்களும் அங்கு கோரிக்கை வைத்துள்ளனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.